வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்பில் வந்து சந்திக்கிறோம். காமம் என்றால் என்ன? காமம் சொன்னாலே செக்ஸு தான் நினைக்கிறாங்க. காமங்கிறதுக்கு அர்த்தம், உண்மையான அர்த்தங்கிறது ஒரு ஈடுபடுதல்னு அர்த்தம். மொத்தம் காஞ்சி காம கோடிகள்ங்கிறாங்க. மொத்தம் எந்த பார்வையில் நீங்கள் பார்க்குறீங்கன்னு தெரியலை. இறைவன் வந்து நமக்கு ஒரே ஒரு சக்தியை மட்டும்தான் கொடுத்துருக்கான். அது காம சக்தி மட்டும்தான். பார்த்துக்கணும். எதில் நீங்கள் உருவாக்கப்பட்டவங்க பட்டீங்களோ அதில் தான் நம்ம இருக்கிறோம். மொத்தம் என் குருநாதர் சொல்லுவார், பச்சை மிளகாயை விதைச்சிட்டு நம்ம மாம்பழத்தை எதிர்பார்க்க முடியாதுன்னு சொல்லுவார். காமத்தில் உருவாயிட்டு காமத்தை ஜெயிக்கிறது கஷ்டம்தான். இது ஒரு ரசவாதம் தான். மொத்தம் ஒரு பச்சை மிளகாயை மாம்பழம் ஆக்குற ஒரு ரசவாதம் தான். மொத்தம் அப்போ நான் கேட்ட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, பச்சை மிளகாயை விதைச்சிட்டு பச்சை மிளகா தான் அறுவடை செய்யணும்னா, காமத்தில் நம்ம பிறந்துட்டோம்னா காமமாக தான் இருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் இதை கடந்தவங்க இருக்காங்களா இல்லையா? அப்போ இருக்கிறாங்கன்னு சொல்லும் போது தான் அவர் சொன்னது, இதுக்குன்னு அவங்க வர்றவங்க அப்படிங்கிறாங்க. இந்த வர்றவங்க வந்து காமத்தில் ஏற்கனவே இருந்தாங்களான்னா அந்த நிலையில் முழுமையாக இல்லாமல் காமத்தை ஜெயிக்க முடியாது. இப்போ ரமண மகரிஷி வந்து காமத்தை ஜெயிச்சிருக்கார் அப்படின்னா அவர் காமத்தில் முழுமை அடையாமல் இதை ஜெயிச்சிருக்க முடியாது. போன ஜென்மத்தில் பார்த்துக்கணும். உன்னை கடக்க முடியுதுன்னா அதை அவங்க முழுமையாக அனுபவிச்சிருந்தால் மட்டும்தான் பார்த்துக்கணும். இப்போ டெய்லி பிரியாணி சாப்பிட்டா என்ன ஆகுங்கிறீங்க? ஒரு வருஷத்து சைடில் பிரியாணி பக்கமே போக முடியாத அளவுக்கு நல்ல சாப்பாடு நல்லா பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் கூட ஒரு உணவை அதிகமாக சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வந்துடுவீங்க. அதே டைப் தான் ரமணரும். பார்த்து காமத்தை ஜெயிச்சிருக்காருன்னா காமத் காமத்தை முழுமையாக அனுபவிச்சு போன ஜென்மத்தில் முடித்ததுனால தான் இந்த தடவை காமத்தை ஜெயிக்க முடியுது. பணம் போதும்னா அவன் ஏற்கனவே பணத்தில் நிறைவாக இருந்தனால தான் இதில் போகணுங்கிறேன். அப்போ ஒன்று நிறைவடையாமல் இருக்கிறது தான் நிறைவடைய தூண்டுதலாக இருக்குது. இப்போ காமத்தை பற்றி பேசணுங்கிறக்காக சொல்லிடுறேன். இதில் உடலுறவுன்னு சொல்கிறாங்க. ஆண் பெண் இணைதல் தான் உடலுறவும் கிடையாது அப்படி தான் நினச்சிட்ருக்கோம் நம்ம. சத்தியமாக அது கிடையாது. நீங்கள் ஆண் பெண் என்ன தான் இணைஞ்சாலும் அதில் ஒரு சுகம் கிடைக்குதுன்னு சொன்னாலும் உங்களுக்கு நீங்கள் தான் சுகம் அடைகிறீங்க தவிர அடுத்தவங்களை நீங்கள் சுகப்படுத்தலை பார்த்துக்கணும். இதுதான் உண்மை பார்த்துக்கணும். ஒரு பெண்ணை அனுபவிக்கணும்னா அது எப்படி போகணுங்கிறத சொல்கிறாங்க. ஒரு கோயிலுக்குள்ளே நீங்கள் போகிற மாதிரி தான் பார்த்துக்கணும். ஒரு பெண்ணை அனுபவிக்கிறதுங்கிற ஒரு கோயிலுக்குள்ளே நம்ம பயணம் பண்ணுற மாதிரி தான் பார்த்துக்கணும். சைடில் உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டு கும்பிட்டு ஒவ்வொரு இடமா போயிட்டு தான் நீங்கள் எங்கே போகிறீங்க கடைசியில் அப்படின்னு கேட்டால் கருவறைக்கு போவீங்க. பார்த்துக்கணும். ஒரு பெண்ணுடைய கருவறைக்கு போகிறது அப்படி தான் போகணுங்கிறாங்க. எடுத்தோடனே யாரும் கருவறைக்கு போகிறதில்ல. பார்த்து பெண்ணையும் கருவறையை தேடக்கூடாது. பார்த்துக்கணும். பெண்ணை கருவறையில் தேடாதீங்க. அது ஒரு முடித்த முடிவு தான் அந்த இடமே தவிர பயணம் கிடையாது. அந்த ஒரு பெண்ணுக்கு பயணம் தூரம் தான் அவளுக்கு பிடிக்குமே தவிர முடிவு அவளுக்கு பிடிக்காது. பார்த்து எத்தனை கணவன்கள் தன்னுடைய உடலுறவு முடித்ததுக்கப்புறம் திரும்பி படுத்திருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இது யாருமே பதிகிறது இல்லை. பார்த்து காமத்தை ஒரு கொச்சையாக வச்சு அசிங்கப்படுத்தி தான் வச்சுருக்காங்க. அந்த புனிதத்தில் தான் நம்ம வந்தோம். நீங்கள் அதை காமமாக அசிங்கமாக நினைக்கிறீங்க, சாக்கடை நினைச்சின்னு அதில் ஒரு செந்தாமரை பூ மலருது, ஒரு அழகான குழந்தை பிறக்குதுன்னா எது மூலமாக பிறந்திருக்கும்? அதுவாக வந்து விழுந்துருச்சா அந்த குழந்தை? அதுவாக வந்து பிறந்துருச்சா? அது என்னங்க குழந்தைய மட்டும் ஏற்றுக்கிறோம், அதை உருவான இடத்த மட்டும் நம்ம அவதூறாக நினைக்கிறோம். இது புனிதம்னா அதுவும் புனிதம் தான் பார்த்துக்கணும். காமத்தை கடவுளை பார்க்குறது தான் புனிதம் பார்த்துக்கணும். காமமாக காமமாக பார்க்குறது புனிதம் அல்ல பார்த்துக்கணும். அது ஒரு புதிர் இல்லை, புனிதம் பார்த்துக்கணும். ஒரு சின்ன விஷயம், பெட்ரூமுக்கு போகும்போது குளிச்சுட்டு போகணும். பெட்ரூம் போகும்போது குளிச்சுட்டு போகணும். அடுத்த சமுதாயத்தை உருவாக்க போகிறது. அழுக்காக்கிறாதீங்க. நீங்கள் அழுக்காக இருந்தீங்கன்னா குழந்தையும் அழுக்காயிரும், மனதுலையும் சரி உடம்புலையும் சரி பார்த்துக்கணும். அது புனிதமான இடம். கோயில் கூட குளிக்காமல் போங்க, ஒன்றும் தப்பு இல்லை. எவ்வளோ தூரம் கோயிலுக்கு போயிட்டே வருவோம், திடீர்னு லேட் ஆயிரும், தூங்கிடுவோம், திருப்பி இன்னொரு கோயிலுக்கு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போனால் குளிக்காமல் கூட போயிடும், ஒரு தப்பு இல்லை. ஆனால் பெட்ரூம் போகும்போது மட்டும் ரெண்டு பேர் குளிச்சுட்டு தான் அதில் போகணும். இது பாருங்கள், தெரிஞ்சோ தெரியாமையோ கல்லாக வைக்கிற இடமும் வாசல் வைக்கிற பெட்ரூம் வைக்கிற இடமும் ஒன்றா இருக்கும் பார்த்துங்க. ஒரு கடையில் கல்லாக வைக்கிற கன்னி மூலையிலேயே அந்த பெட்ரூம் வைக்கிறாங்கன்னா அது எவ்வளோ புனிதமாக இருந்தால் அந்த இடத்துல வச்சுருப்பாங்க கன்னி மூலையில் அந்த காமத்தை. அப்போ அதை கடவுளாக தானே பார்த்துருக்காங்க. பூஜை வைக்கிறதும் கன்னி மூலை, பெட்ரூம் இருக்கிறதும் கன்னி மூலை, பணம் புழங்குற இடமும் கன்னி மூலை. அப்போ பெட்ரூம் வைக்கிற அந்த இடத்துல வைக்கிறாங்கன்னா அது புனிதமாக இருந்திருக்குமா, புதிராக இருந்திருக்குமா? புனிதமாக இருக்க தான் அந்த இடத்துல முன்னோர்கள் முன்னோர்கள் அங்கே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லிடலாம், முதல்ல சொன்னதான் கருவறைக்கு பயணிக்கிறது எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி கோயிலுக்குள்ளே போய் எப்படி கருவறைக்கு போகிறோமோ அது மாதிரி தான் பெண்ணோட பயணம் பண்ணி தான் அந்த கருவறைக்கு போகிறது ஒன்று. சரி, இது ஆண் பெண்ணை அனுபவிக்கிற விஷயம், பெண் ஆணை அனுபவிக்கிறது இன்னொரு தளம் இருக்குல்ல. அதில் எப்படி கிருஷ்ணன் வந்து நிற்க அர்ஜுனன் எப்படி இப்படி கையேந்தி நிற்கிறானோ அந்த மாதிரி கருவை கடவுள்கிட்டருந்து வாங்கி தன்னுடைய கருப்பையில் வச்சு காப்பாற்றி ஒரு ஜீவனை ஒரு உயிராக ஒரு உடலாக கொடுக்குறா பார்த்தீங்களா? அதுதான் பெண்ணுடைய தளம். இதில் எங்கே காமம் இருக்குது? கடவுள் தன்மை தானே இருக்குது. நீங்கள் ஒரு படைப்பு தொழிலில் இறங்குனீங்கன்னா அது கடவுள் செய்கிற வேலை தானே. அதுவும் கடவுள் அண்டத்தை படைச்சா நீங்கள் பிண்டத்தை படைக்கல, ரெண்டு பேருமே படைப்பு தொழில் தானே. நீங்கள் ஒரு படைப்பாளியாக இருக்கும்போது நீங்கள் இறைவன் தானே, பிரம்மா தானே. இது காமத்தை வந்து விகாரமாக்குனதுனால தான் இந்த பதிவை பண்ணுறோம் வேண்டியது இருக்குது. காமம் காமம் அல்ல, அது ஒரு கடவுளாக தான் இருக்குது. பார்த்து கடவுளாக பாருங்கள். சாக்கடைங்கிறோம், அதில் தானே செந்தாமரை பூ பூக்குது.
என்னதான் மலத்தை கொடுத்தாலும் மனத்தை கொடுக்குற ஒரு பூவாக மலருங்கிறேன். அப்படி தான் இருக்குது. ஆனால் நம்ம தான் அதை அசிங்கம்னு வச்சுருக்கோம். மொத்தம் குழந்தைய அந்த இடத்த தொட்டாலே சீ ஆய் அசிங்கங்கிற அதுக்குள்ளே என்னமோ இருக்குன்னு சொல்லி அந்த குழந்தை திருப்பி அதே தான் தேட ஆரம்பிக்கும், தெரியாத நேரத்தில், யாரும் இல்லாத நேரத்தில். அதனால தான் இந்த குற்றங்களுக்கு அதிகமான உடந்தையாக இருக்குது இந்த காமம். அப்போ காமத்தை நம்ம கற்றுக் கொடுத்துருக்கணுமா இல்லையா? இப்படி தான்ப்பா, இதுதான்ப்பா, இப்படி தான்ப்பான்னு சொல்லலையே. அதை கற்றுக் கொடுக்குற விதம் இருக்குது. ஏன்னா ஒரு நூல் நீங்கள் மாறிடுச்சுன்னா செக்ஸாக மாறிடும். ஒரு நூல் நீங்கள் குழந்தைகிட்ட சொல்லிக் கொடுக்குற விதம் மாறிடுச்சு அப்படின்னா செக்ஸாக போயிடும். திருப்பி அவள் காமந்தகாரனாக தான் இருக்கணும். இன்றைக்கி அந்த நிலைமையை கற்றுக் கொடுக்காதனால தான் இன்றைக்கி பாலியல் தொல்லை அவ்வளோ இருக்குது. இன்றைக்கி ஒரு பேப்பர் எடுத்து பாலியல் தொல்லை இல்லாததும் ஒரு டிவியை போட்டால் பாலியல் தொல்லை இல்லாத நாட்களை சொல்லுங்களேன் கொஞ்சம். இது உருவாக்குனது எங்கே உருவாயிருக்குங்க? ஒரு தாய் தகப்பன்லாம் எடுத்து சொல்லியிருக்கணும், அது புனிதம்ப்பா, அது ஒன்றும் விகாரம் கிடையாதுப்பா அப்படின்ட்டு. அதை சொல்கிறதுக்கு ஆளே இல்லையே. யார் தான் இதை சொல்கிறது? இந்த சமுதாயத்தை மாற்றுறதுக்கு இப்படியே போயிட்டே இருந்தால் இந்த கொடூரம் எங்கே போய் சந்திக்கிறது? எல்லா எத்தனை பிள்ளைய தன் வாழ்வியல பாதிக்கப்பட்டிருக்காங்க, பொம்பளை பிள்ளைய. ஆம்பளை பசங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயமா தெரியலை, பெண்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க இந்த விஷயத்தில் பார்த்தா. என்னவோ பெண்ணுக்கு மட்டும்தான் கற்பு மாதிரியும் ஆணுக்கு கற்பு இல்லாத மாதிரி நினைக்கிறாங்க. திருவள்ளுவர் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, ஆயிரத்தி முந்நூற்றி இருபதுலேருந்து முப்பதில் உள்ள குறளில், எந்த குறள்னு சரியாக ஞாபகம் இல்லை, மூணாவது ஒரு நாலாவது குறளில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு. ஒரு ஆண் ஒரு பொதுக்கூட்ட இடத்துல சட்டை இல்லாமல் நிற்கிறான், மொத்தம் சட்டை இல்லாமல் நிற்கிறான். ஒரு பொண்ணு அந்த பொண்ணு அந்த பையனை காதலிக்கிறான், அந்த சட்டை இல்லாமல் நிற்கிற பையனை காதலிக்கிறான். அவன் அடுத்த நாள் சந்திக்கும் போது உன்னை நான் கல்யாணம் பண்ண முடியாதுங்கிறாவ. காரணம் என்னன்னு கேட்டேன், சட்டை இல்லாமல் நின்றுட்டே இல்லை, அதனால் நான் உன்னை காதல் காதலித்து கல்யாணம் பண்ண முடியாதுங்கிறான். நான் சட்டை இல்லாமல் நிற்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு, நான் சட்டை இல்லாமல் இருந்தால் நீ ஏற்றுக்குருவியான்னு கேட்குறா. பார்த்தா எனக்கு மட்டும் மானம் இல்லை, உனக்கும் மானம் இருக்குது, அதனால் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காமம் எவ்வளோ, ஒருத்தனுக்கு மட்டுமா இல்லை ஒருத்திக்கு மட்டுமா? ரெண்டு பேருக்கும் தானே அது. அப்போ அந்த காமம் கலங்கப்படுறது ரெண்டு பேருக்கும் தானே, ஆணுக்கு மட்டும் இல்லாத மாதிரி பெண்ணுக்கு மட்டுமே உரித்தான ஒன்று மாதிரி. ஏன்னா ஆண் ஆதிக்கங்கிறதுனாலயா? இந்த ஆண் ஆதிக்கம் எப்போ இருந்து ஓடிக்கிட்டு இருக்கு? அதனால தான் சில நேரங்களில் பெண்கள் வந்து வீறு கொண்டு வெளியில் வர்றாங்க. திருப்பி சொல்லிடுறேன், அதை ஆணை ஆக்கிறாதீங்க. இன்றைக்கி உள்ள ஒவ்வொரு படைப்பும் யார் உருவாக்குனதுங்கிறீங்க. இப்போ இந்த கல் இருக்குது, இது அழகாக தான் இருக்குது, டைமண்ட் ஷேப்பில் செஞ்சுருக்கான். சத்தியமாக சொல்கிறேன், இது ஒரு ஆணாக தான் இருக்கும். மொத்தம் இந்த டைரி கண்டிப்பாக ஒரு ஆண் தான் உருவாக்கியிருப்பான். ஏன் இதெல்லாம் உருவாக்குறாங்கன்னு கேட்டால், பெண்ணுக்கு போட்டி போட்டு பார்க்குறான் மொத்தம். இவன் ஒன்று படைச்சு கொடுக்குறான், நம்மளால் படைக்க முடியலன்னு தான் கண்டது கிடையாது படைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இன்றைக்கி வரைக்கும் அந்த உயிரை கொடுக்க முடியல. ஒரு அழகான சிற்பம் வரைஞ்சி செதுக்கிடலாம், வரைஞ்சிடலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் உயிரே வந்துடுற மாதிரி கூட செதுக்கலாம், வரையலாம். ஆனால் ஒரு உயிரை உருவாக்க முடியுமா?
அது ஒரு பெண்ணால் மட்டும்தான் முடியும். அந்த பெண்மை தன்மையை இழந்துட வேண்டாம். காமங்கிறது உடல் உறவை மட்டும் நினைக்காதீங்க. ஒரு பொருள் மேலே ஆசை வச்சாலும் காமம் தான் பார்த்துக்க. ஒரு பெண்ணு மேலே வைக்கிறது மட்டும் காமம்னு நினச்சிட்டாங்க, ஒரு பொருள் மேலே வைக்கிறது காமம். காமங்கிற வார்த்தை பேசிக்கான ஒரு பொதுவான வார்த்தை பார்த்துக்கணும். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடலுறவு அப்படிங்கிறது ஆண் பெண் சேர்தல் அல்ல பார்த்துக்கணும். உங்கள் ஆன்மாவோட இந்த உற உடம்பை கொண்டு போய் உறவை வைக்கிறது மட்டும்தான் உண்மையான உடல் உறவு பார்த்துக்கணும். என்ன தான் நீங்கள் அனுபவிச்சாலும் உங்களுக்குள்ளே தான் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறீங்க தவிர வெளியில் எந்த சனு சந்தோஷமும் கிடையாது பார்த்துக்கணும். ஒரு இனிப்பை சாப்பிட்டா நீங்கள் தான் அனுபவிக்கிறீங்க. இது மாதிரி தான் காமமும் பார்த்துக்கணும். அடுத்தவங்களுக்கு சுகத்தை கொடுக்கறது காமம் கிடையாது. உங்களுக்கு நீங்களே சுகத்தை கொடுத்துருக்கிறது மட்டும்தான் காமம் பார்த்துக்கணும். அந்த காமம் கடவுளாகணும். இந்த சக்தி விரயமாகுது. இந்த சக்தி கீழே போனால் விரயம் பார்த்துக்கணும், மேல் நோக்கி போனால் ஞானம் பார்த்துக்கணும். அது உச்சத்திலேயே தொடணும் பார்த்துக்கணும். சகசத்தை போய் இணையணும் பார்த்துக்கணும். சிவசக்தி ஐக்கியம்னு சொல்லுவாங்க. அதுக்கு சிவன் சக்தின்னு சொல்ல சிவசக்தி ஐக்கியம் பார்த்துக்கணும். மதத்தை கொண்டு வராதிங்க இதெல்லாம். அது ஒரு பேர் அடையாளம் கொடுக்கணுமே அப்படிங்கிறக்காண்டி தான் ரெண்டு இணைஞ்சு அதில் ஒரு சிலிப்பு வருது பார்த்தீங்களா? அப்படி ஒரு விஷயம் இல்லாட்டி ஞானம் அடைஞ்சவங்களாம் அந்த இடத்துல எப்படி நிற்பாங்க? இறங்கி வந்திருப்பாங்க, அவங்க ஒன்றும் இல்லை வாப்பா அப்படின்ட்டு இருப்பாங்க. அப்போ அடைஞ்சவங்களாம் அந்த இடத்துல போய் நிற்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒன்று கிடைக்கிது. இது பூரா அந்த காம சக்தியை ஒரு மடைமாற்றம் செய்கிறது, ஒரு ரசவாதம் பண்ணுறது தான் பார்த்து. காமத்தை கடக்கிறது இல்லை, இது அடக்கிறது கிடையாது பார்த்து. நான் ஒரு சின்ன உதாரணம் கூட நான் சொல்கிறது இருக்குது. காமம் அப்படிங்கிற வார்த்தையை கொஞ்சம் மாற்றி போட்டிங்கன்னா மகான்கிற வார்த்தை வரும் பார்த்து. அந்த மகான்கிற வார்த்தையை திருப்பி காமன், இங்கிலீஷ் காமனை மாற்றினீங்கன்னா பொதுவாகும் பார்த்து. நீங்கள் காமனை ஜெயித்தா மகான் ஆகலாம், மகான் ஆனால் காமன் ஆயிடுவீங்க. ஒரு சித்தரை பார்க்குறதுக்கு நீங்கள், ஒரு மகான்களை பார்க்குறதுக்கு நீங்கள் எந்த அப்பாயின்மெண்ட்டும் நீங்கள் வாங்க தேவையில்லை பார்த்து. ஏன்னா ஒரு பொதுவான ஒரு பார்த்து நம்ம சொத்து, நம்ம உரிமை இருக்குது. அப்பாவை போய் பார்க்குற மாதிரி தான் அது பார்த்து. அவங்களாம் காமத்தை ஜெயிச்சனால தான். அந்த காமத்தை ஜெயிக்காமல் இருந்தால் அவங்கள யார் பார்ப்பான்? ஒரு உன்னதமான நிலை வந்து அந்த நிலை ஒரு ரசவாதமாக ஒரு மடைமாற்றமாக செஞ்சால் மட்டும்தான் அதை ஜெயிக்க முடியும். அதுக்காண்டி காமம் வேண்டான்னு சொல்லலை. உங்களுக்குன்னு ஒரு பெண் இருக்கான், உங்களுக்குன்னு ஒரு ஆண் இருக்கான். அழகான வாழ்க்கை, அற்புதமான வாழ்க்கை. என் குருநாதர் ஒன்று சொல்லுவார், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், வேறு வழி இல்லை பார்த்துக்கோ. நிர்வாணம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அவர் கணவன் மனைவிக்குள்ளே மட்டும்தான் நிகழ வேண்டியது இருக்குது பார்த்தோம். கணவன் மனைவிட்ட மட்டும் நி நிகழ்ந்தால் அது புனித நிர்வாணங்கிறாங்க. அது பல வாக்கில் நிறுவனமாக ஆச்சுன்னா அது பாவ நிறுவனம், சாப நிறுவனமாக தான் இருக்குது பார்த்தோம். அதை உருவாக்க வேண்டாங்கிறேன். அனுபவிக்கிறது ஒரு பொருள் தானே, கலர்கள்லாம் வேறையாக இருக்கும். திருவருட்செல்வரில் சிவாஜி கணேசன் சொன்ன மாதிரி ஒரே கேசரி தான், கலர் தான் வேறையாக இருக்கிற மாதிரி இருக்கும், ருசி ஒன்று தானே.
அதுக்குன்னு இறைவன் ஒரு மனைவியை ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, ஒரு கணவனை கொடுத்துருக்காங்க. அவங்களோட இணைஞ்சு வாழ்கிறது எவ்வளோ உன்னதமானதில்ல. அதில் ஏதாவது குற்ற உணர்வு வருமா? இன்னொரு விஷயம் இந்த இதில் பதிஞ்சுக்கிறேன். காமத்தை நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா ஒரு விஷயம் நடக்கும், ஆச்சரியமாக இருக்கும், எதுவும் நினச்சிடாதீங்க. காமத்தை நீங்கள் தப்பாக நினைக்கிற ஆன்மீகவாதிகளுக்கு பூராமே லௌகிக வாழ்க்கையில் கணவன் மனைவியாக இருக்கும், குழந்தை இருக்காது. இது என்னடா இப்படி ஒரு பதிவை பதியணும்னு நினைக்காதீங்க. காரணம் என்னன்னு சொல்லிடுறேன். அது குற்றம்னு இருக்கும்போது குழந்தை உருவாக வாய்ப்பு கிடையாது. தப்பு இல்லையே. நீங்கள் எப்படி வந்தீங்க? நீங்கள் எப்படி வந்தீங்க? அப்பா அம்மா சேராமல் நம்ம வந்திருப்போமா? இல்லை நம்ம சேராமல் அப்பா நம்ம குழந்தைய வந்திருக்குமா? அந்த குழந்தை சேராமல் பேரங்க வந்திருப்பாங்க, இல்லை பேத்திங்க வந்திருப்பாங்க. இது எப்படி குற்றம்னு சொல்ல முடியும்? நம்ம அதை குற்றமாக ஆக்கிட்டோம். மட்டும் காமம் கடவுளாகும் போது அது அற்புதமாயிரும், மட்டும் ஆனந்தமாயிரும். மட்டும் குழந்தைய கொஞ்சம் முடியுது, ஏன் காமத்தை கொஞ்சம் முடியலை? அது ஏன் இப்போ ஒரு பாவ செயலாகவும் குற்ற செயலாகவும் ஒதுக்குறோம்? அதோடைய கல்வி நமக்கு இல்லை பார்த்து, அதை கற்றுக் கொடுக்குற கல்விகள் கிடையாது பார்த்து. காமத்தை சொல்லித்தரதுக்கு ஒரு கல்வி கிடை பாடசாலையோ கல் பல்கலை கல் பல்கலைக்கழகமோ நல்ல குருமார்களோ கிடையாது. எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்குறவங்க பார்த்து. அதான் அடிக்கொருக்கா சொல்லுவேன், படித்தவங்ககிட்ட போய் படிக்காதீங்க, படிக்கிறவங்ககிட்ட போய் படிங்க. எல்லாமே வளரும் பார்த்து. மன வளர்ச்சி வரும், உடல் வளர்ச்சி வரும், ஒரு தெளிவான ஒரு பார்வை கிடைக்கும் ஒவ்வொன்றையும் பார்த்து. படிச்சுட்டே இருக்கணும் அவங்க. அவங்க வாழ்க்கையும் படிக்கணும், புத்தகத்தையும் படிக்கணும், எல்லாத்தையும் படிக்கணும், மக்களை படிக்கணும், இயற்கையை படிக்கிறவங்க அவங்ககிட்ட தான் படிக்கணும். என்றைக்கோ படிச்சுட்டு டீச்சராக இருப்பாங்க, அவங்ககிட்ட படிச்சிங்கன்னா அன்றைக்கி படித்ததோட தான் நிற்கும் பார்த்து. தினசரி படிக்கிறவங்ககிட்ட இந்த குழந்தைக்கு என்ன சொல்லணும் அவங்ககிட்ட தான் வளரணும். அவங்கள கற்றுத்தரணும். அப்பா அம்மா கற்று தந்திருக்கணும் காமத்தை, அப்படி இல்லாட்டி ஆசிரியர் கற்று தந்திருக்கணும், அப்படி இல்லாட்டி குருநாதர் கற்றுத்தரணும். யாருமே கற்று தராட்டி அந்த குழந்தை எப்படி கற்றுக்கிறோம்? சொல்லித் தருவதில் காம கலின்னு வேணால் சொல்லலாம். ஏன்னா அது அது மிருகம் கூட செய்யுமே, அது எதுக்கு மனிதனாக பிறக்கணும்? அதனால் அதை புனிதமாக்குவோம், புதிராக்க வேண்டாம். அதை கடவுளாக்குவோம், காமமாக்க வேண்டாம். நன்றிகள் பல.